சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவிற்கு கெத்தாக செல்வார். அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவுகள் இல்லாமல் பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாநாடு நடத்துவதற்கும் பொதுக்குழு நடத்துவதற்கும் தற்பொழுது ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் கூட்டம் கூடாது என்ற உளவுத்துறை சொன்ன தகவலால் அதிர்ச்சியில் இருக்கிறார் எடப்பாடி. ஏனென்றால் இதற்கு முன்னால் மதுரையில் எடப்பாடி பழனிசாமி நடத்திய மாநாடு மிகப்பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தியது. எடப்பாடி பழனிசாமியின் ஒட்டுமொத்த பெயரையும் கெடுத்துவிட்டது. இப்பொழுது தொண்டர்கள் கூறுவது ஒன்றே ஒன்றுதான், அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். இல்லை என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆதரவு இல்லாமல் ஒருபோதும் அதிமுக வெற்றியடைவது கடினம்தான் என்பதை மக்களிடையே தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். உட்கட்சி மோதலின் காரணமாகவும் கூட்டணிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாமல் அதிமுக திணறி வருகிறது என்பதுதான் உண்மை. இப்பொழுது தொண்டர்கள் மாஜி அமைச்சர்களிடம் ஒன்றே ஒன்று உறுதியாக கூறியுள்ளனர். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும், மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை முதலில் கூட்ட வேண்டும், அடுத்தடுத்து பொதுக்குழு, செயற்குழு, மாநாடு என்பதை இந்த ஒன்பது மாதத்தில் அடுத்தடுத்து நடத்தினால் மட்டும்தான் பிரச்சாரங்களது தீவிரமான வேகம் சூடுபிடிக்கும். இல்லை என்றால் நிச்சயமாக அதிமுக மிகப்பெரிய தோல்வியை தழுவும் என்பதற்கேற்ப தற்பொழுது தொண்டர்களை நேரடியாக தெரிவித்து விட்டார்கள். இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவுகள் இருக்கிறது என்பதை எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மால் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. மாஜி அமைச்சர்கள் சில பேர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக எடப்பாடியுடன் இணைந்து செயல்படுகிறார்கள். அவர்கள் எம்எல்ஏ பதவியை மீண்டும் பெறுவது கடினம்தான் என்பதையும் தொண்டர்கள் கூறியுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்களே மீண்டும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டால் தோல்விதான் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று தொண்டர்கள் கூறுவது சரியா என்பதை கூறுங்கள்.